Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம ஒரு மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் அந்த டிஸ்பிளேயில் நம்ம கை பட்டு பட்டு ஒரே அழுக்காக ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். அதை சரியாகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம முகத்துக்கு போடுற அந்த டால்கம் பவுடரை அந்த டிஸ்பிளே மேலே அப்ளை பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சுருப்போம் பாருங்கள். ஒன்று டிஷ்யூ பேப்பர் இருந்தால் பரவாயில்ல, இல்லை சாதாரண துணி இருந்தாலும் பரவாயில்ல. டிஷ்யூ பேப்பரை வச்சு நம்ம என்ன செய்யணும்னா, அதை ஃபுல்லாக அதை நம்ம அப்படியே தொடச்சிட்டு வரணும். நம்ம அதை துடைக்க துடைக்க அதில் அந்த டிஸ்பிளேயில் இந்த பிசு பிசுப்பு அழுக்கு எல்லாமே போயிட்டு நல்லா பளபளப்பாக ஆயிரும் பாருங்கள். அதை நல்லா தொடச்சி விட்ருவோம். இப்போ பாருங்கள், இப்போது நம்மளோட ஃபோனோட டிஸ்பிளே எப்படி பளபளப்பாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். செகண்ட் டிப் பார்க்கலாம். அரிசி கழுவுன தண்ணியை நம்ம இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் வினிகர் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுருவோம். இந்த மூணு பொருள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற டவல் ரொம்ப பிசு பிசுப்பாக அதை துவைக்கிறதே ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். நம்ம எப்படி அதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம அரிசி கழுவுன தண்ணி, சோடா, வினிகர் போட்டிருந்தோம் பாருங்கள். அந்த தண்ணியில் நம்ம இந்த கிச்சன் டவலை ஊற வைக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை அதிலேயே போட்டு நம்ம த துணியை நல்லா கசக்க போகிறோம். அதில் எவ்வளோ அழுக்குங்க எப்படி வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், பிசு பிசுப்பாக இருந்த இந்த டவலு இப்போ எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண தேவையில்லை, சோப்பு எது ப்ரெஷ்ஷு எதுவுமே தேவையில்லை, இதில் முக்குனாவே போதும். மூணாவது டிப் என்னென்னா, நம்ம விபூதி இருக்கும் பாருங்கள், அதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த என்ன பிசு பிசு இருக்கு பாருங்கள், இல்லை என்ன பாத்திரங்களோ என்ன டப்பா எது இருந்தாலும் இந்த மாதிரி விபூதியை நம்ம பேஸ்ட் மாதிரி அது ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு ஈரத்துணியை வச்சு தொடச்சோன்னா அந்த பிசு பிசுப்பு பாருங்கள் இருக்கிற இடமே தெரியாமல் பல பலன்னு ஆகிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருந்த டப்பா இப்போ எப்படி க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.